அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் கட்சி எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் யாரை ஆதரிப்பது என்பது தொடர்பாக இறுதி முடிவை எதிர்வரும் 14ஆம் திகதி உத்தியோகபூர்வமாக அறிவிக்க உள்ளதாக கட்சியின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான ரிஷாட் பதியுதீன் தெரிவித்தார். அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் கட்சி எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலின் போது யாரை ஆதரிப்பது என்பது குறித்து மன்னார் மாவட்ட ஆதரவாளர்களுடன் சந்திப்பு இன்றைய தினம் சனிக்கிழமை மாலை 3 மணியளவில் குஞ்சிக்குளம் பகுதியில் இடம்பெற்றது. இதன்போது கட்சியின் முக்கியஸ்தர்கள், ஆதரவாளர்கள் என ஆயிரக்கணக்கானவர்கள் கலந்து கொண்டனர். ஆதரவாளர்களின் கருத்துக்களை கேட்ட பின்னர் உரையாற்றுகையிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில்,
கொஞ்சம் பேர் சொன்னாங்க சஜித் பிரேமதாசா நல்லம், கொஞ்சம் பேர் சொன்னாங்க ரணில் விக்ரமசிங்க நல்லம், ஒரு சிலர் சொன்னாங்க இங்க சொன்ன மாதிரி அனுரகுமார திசாநாயக்கா நல்லம்னு சொன்னாங்க. அப்ப அந்த இடத்துல நான் பார்த்தேன், கட்சியில உள்ள 3 எம்பி மாரும் நம்மளை விட்டுட்டு போயிட்டாங்க. அப்படித்தானே? கட்சியில உள்ள 3 எம்பி மாரும் நம்மளோட கருத்தோட இல்ல, நம்மளை விட்டுட்டு போயிட்டாங்க. அப்ப இருக்கிறது யாரு? நம்மளோட கட்சி ஆதரவாளர்களும் மக்களும். அந்த மக்களை பிரதிநிதித்துவப்படுத்துறது தான் நம்ம கட்சி. அப்ப கட்சியில உயர்பீடத்துக்குள்ளேயும் ஒற்றுமை இல்லை. எல்லாம் ஏகோபித்து சொல்லியிருந்தா பரவாயில்ல. ஆனா நீங்க சொன்ன மாதிரி தான் சொன்னாங்க. கட்சி தலைமை எடுக்கிற முடிவுக்கு நாங்க கட்டுப்படுவோம்னு சொன்னாங்க, ஒரு ரெண்டே ரெண்டு பேரை தவிர. இன்ஷா அல்லாஹ் எங்களை நம்புங்க, வெல்ற ஒரு ஆளுக்கு தான் நாங்க ஆதரவு கொடுப்போம். இன்ஷா அல்லாஹ் வெல்ல போற ஒரு ஆளுக்கு தான் ஆதரவு கொடுப்போம்.